பேசலாமா? சார், திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளையை சார்ந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராகவும் உதவி தலைமை ஆசிரியர் பணியாற்றி கொண்டிருக்கின்ற எனக்கு டாக்டர் 2025 டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது கிடைப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவர்களுக்கு இன்னும் மேலும் பல சாதனைகளை சாதிப்பதற்காக நான் காத்திருக்கிறேன் என இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய கல்வி பணி எத்தனை ஆண்டுகள்?
கிட்டத்தட்ட என்னுடைய கல்விப்பணி 25 ஆண்டுகளாக முடிவுற்ற நிலையில் இருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம், அதாவது வரக்கூடிய மே மாதம் 31/5/2021 ஓய்வு பெற இருக்கிறார். என்னை பணி மீண்டும் தொடர கல்வி பணியில் என்னை ஆழ்த்திக்கொள்ள விரும்புகிறேன்.
ஃபேமிலி யார் வந்திருக்காங்க? ஃபேமிலி.
அப்படியே இருக்கும், அப்படியே இரு. இங்க பாருங்க சார். அதை கொடுத்துரு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. தம்பி, அப்படியே நில்லு.
இதை எடுத்துட்டு வா, கேமரா.
குத்தாலம் ஒன்றியத்திற்குட்பட்ட நச்சினார்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சி. ராஜ்குமார் ஆகியோர் கல்வித்துறையில் 21 ஆண்டுகள் மிகச் சிறப்பாக பணியாற்றிய விளைவாக தமிழ்நாடு அரசாங்கம் எங்களுடைய பணியை பாராட்டுகின்ற வகையில், அங்கீகரிக்கின்ற வகையில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதினை வழங்கி சிறப்பித்திருக்கிறது. 21 ஆண்டு கால கல்வி அனுபவத்தில் மாணவர்கள் சேர்க்கை, பள்ளியின் உள்கட்டமைப்பு வசதியை பெருக்குதல், மாநில அளவில் மாணவர்களுடைய திறன்களை வெளிப்படுத்துதல், சிறந்த பள்ளி மேலாண்மை குழுவினை உருவாக்குதல் என்று பல்வேறு தளங்களில் மிக சிறப்பாக பணியாற்றுவதனுடைய விளைவாக அழகாக இனம் காணப்பட்டு உரிய நேரத்தில் இந்த விருதினை வழங்கி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கல்வித்துறை எங்களை சிறப்பித்திருக்கிறது. சிறப்பு செய்த தமிழ்நாடு அரசாங்கத்தின் பள்ளிக்கல்வித்துறைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை விருது பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடன் கு. ரவிக்குமார்.
அவனை கேளு, சாந்தகுமார் சார் நம்பர் கணக்கு.
இல்லை, அதே சேம் மதுரை மாவட்டம் கோமல் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து முதுகலை தமிழாசிரியர் கு.
சரி சார்.
ரவிக்குமார். ஏறத்தாழ 21 ஆண்டுகள் பள்ளிக்கல்வித்துறையில் சிறப்பாக பணியாற்றியமைக்காகவும், பள்ளிக்கல்வித்துறையில் மாணவர்களுக்கு புதுமையாக வகுப்பினை எடுத்ததன் சார்பாகவும் காரணமாக எனக்கு இந்த விருதானது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இதுல சிபிஎஸ்சி
இந்த விருது கொடுத்ததில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக சக ஆசிரியர் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இந்த விருதினை வழங்கிய பள்ளிக்கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
புதுமையான வகுப்புனா எப்படி சார்? என்ன புதுமையான?
ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வகுப்பு எடுத்திருக்கோம். அதாவது தமிழ்நாட்டில் முதல் முறையாக அதுவும் தமிழ் பாடத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வகுப்பு எடுத்திருக்கோம். அதற்காக இந்த விருது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அது அரசு பள்ளிகளில் முதன் முறையாக இந்த இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அதை வந்து செஞ்சுருக்கோம் மயிலாடுதுறை மாவட்டம். நன்றி.
அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி புன்னை புதுப்பாளையம் பள்ளியிலே இடைநிலை ஆசிரியராக 21 காலமாக அந்த பள்ளியிலே என்னுடைய பணியானது மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வருகின்றேன். இதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய தலைமை ஆசிரியர்களும் மற்றும் உடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களும் அனைவரும் எனக்கு ஒத்துழைத்து இந்த 21 வருட காலமாக பணி சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த என்னுடைய சாதனைகளின் காரணமாக இன்றைய நாளிலே டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதானது எனக்கு பரிந்துரைக்கப்பட்டு என்னுடைய நம்முடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களுடைய கரத்தாலையும் தன்னுடைய கல்வி மினிஸ்டர் அவர்களுடைய கரத்தாலும் நான் இன்று வாங்கி இந்த என்னுடைய பள்ளிக்கும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய உடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கும் உடன் வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் என்னுடைய மனைவி மகன் மகள்களுக்கும் இந்த விருதினை பெருமை சேர்த்துள்ளேன் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற காலத்திலே என் இன்னும் இருக்கும் வரை அந்த பள்ளியிலே என்னுடைய பணிக்காலத்தை மிக சிறப்பாக நடத்தி தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பித்து அடுத்து வர காலங்களிலே நான் அந்த விருதினை பெறுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
சண்முகம், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, புன்னைப்புதுப்பாளையம், வெம்பாக்கம் ஒன்றியம் சார்.
மாவட்டம்?
திருவண்ணாமலை மாவட்டம்.
அப்படியே சேர்ந்துடுங்க, எல்லாரும் சேர்ந்துடுங்க. இங்கே பாருங்க சார்.
அப்படியே திரும்பி இப்போ கேமரா பார்த்து இல்லைங்க. மேடம் கொஞ்சம்
நீ அப்படியா?
அவங்க சீட்ல இருந்து
வழங்கப்படும் ராதாகிருஷ்ணன் அவார்டு இது திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பூந்தமல்லி ஒன்றியத்தை விட்டு அணைக்கட்டுச்சேரி பள்ளியில் கணித பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். பள்ளியின் வளர்ச்சிக்காகவும் மாணவர் நலனுக்காகவும் தொடர்ந்து போராடி வருகிறோம். போராடி அவங்களுக்கு தேவையான வளர்ச்சியை கொடுத்து வருகிறோம். அந்த சீரிய பணி செய்வதற்காக தமிழக அரசு அளித்துள்ள இந்த விருதுக்காக தமிழக அரசுக்கு, முதலமைச்சருக்கும் ஆசிரியர் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர் சார்?
ஆனந்த்.
எந்த ஊர் சார்?
பூந்தமல்லி ஒன்றியம் அணைக்கட்டுச்சேரி நடுநிலைப்பள்ளி,
மாவட்டம்?
திருவள்ளூர் மாவட்டம்.
மேடம் பேசுறீங்களா?
என் பெயர் ஹேமலதா. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மழுதலமேடு பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். 30 ஆண்டுகளாக ஒரு குக்கிராமத்திலிருந்து பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கும் என்னை கண்டெடுத்து நல்லாசிரியர் என்ற விருதினை தந்த தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஆசிரியர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக முதலமைச்சர் எதிர்பார்ப்பது போல் நாங்கள் மேலும் உழைத்து மாணவர் நலனுக்காக வாழ்கிறோம் என்பதை இவ்வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம்.
இன்று எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல எல்லா ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் உதவி பெறும் துவக்கப்பள்ளி ஊவாகரம் கம்மாபுரம் ஒன்றியத்தில் நான் வேலை பார்க்குறேன். பயங்கர குக்கிராமம். அந்த கிராமத்தில் அந்த பள்ளியினுடைய வளர்ச்சி நான் செஞ்சதுனால எனக்கு இந்த பாராட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாராட்டு எனக்கு எப்படி இருக்குன்னா, நான் இன்னும் நல்லா மேலே உழைக்கணும். அவங்களுக்கு இன்னும் அந்த மாணவர்களுக்கு இன்னும் நிறைய சிறப்பாக அவங்க தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்த கல்வி, பள்ளி கல்வித்துறை கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தையும் நம்ம இன்னும் செவ்வனா செய்யணுங்கிறதுக்காக நமக்கு இதை ஊக்குவிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பாராட்டு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
ஓகே.
சார் வாங்க சார். சார் அருணன் சார் வாங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
அண்ணா நிஜமண்ணா அண்ணா.
முன்னாடி வா. இங்க வா, இங்க வா.
சாருணன், ஓவிய ஆசிரியர் மற்றும் தேசிய மாணவர் படை அலுவலர், அரசு மேல்நிலைப்பள்ளி, கடம்பத்தூர், திருவள்ளூர் மாவட்டம். 25 தமிழ்நாடு அரசு ராதாகிருஷ்ணன் விருது வழங்கும் விழாவில் என்னை நல்ல ஆசிரியராக தேர்வு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மாணவர்களின் வளர்ச்சிக்கும் பள்ளி கட்டமைப்பு வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவியிருக்கின்றேன். பல மாணவர்களை சிறப்பு வகுப்பு நடத்தி, வேலைவாய்ப்பு பயிற்சி வகுப்பு நடத்தி பல மாணவர்களை வேலைவாய்ப்புக்கு சென்று இன்று வரை நல்ல நிலையில் உள்ளார்கள். அதோடு அல்லாமல் பள்ளி கட்டமைப்பு வசதியை மேம்படுத்தியிருக்கின்றேன். அதாவது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதியிலிருந்து சுற்றுச்சுவர் இல்லாமல் இருந்தது. சுமார் 30 லட்சம் செலவிலே நான் சுற்றுச்சுவர் அமைத்து தந்திருக்கின்றேன். அதோடு அல்லாமல் நபார்ட் கட்டிடத்தில் பாதுகாப்பற்ற நிலையில் மாணவர்களுக்கு கிரில் அமைத்து தந்திருக்கின்றேன். முதல் தளம், இரண்டாம் தளத்திற்கு சிறப்பு வகுப்பில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கியிருக்கின்றேன். தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். மாலையில் அவர்களுக்கு பால், சுண்டல், அதாவது சிறப்பு வகுப்பு கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு பால், சுண்டல் மற்றும் பப்ஸ் போன்ற சிற்றுண்டியை வழங்கி வருகின்றேன்.
மாணவர்கள் நலனே எனது நலனாக நான் இதுவரை பணியாற்றி வருகின்றேன். இதனை பாராட்டி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை செயலர், பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், தொடக்கல்வித்துறை இயக்குனர், அதே போன்று தனியார் பள்ளி இயக்குனர் எல்லாம் என்னை பாராட்டினார்கள். பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்கள் நான் சிறப்பு வகுப்பு நடத்தியதை வந்து நேரிலே பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார். ஒரே ஆசிரியர் இவ்வளவு மாணவர்களை பயிற்சி வகுப்பிலே கலந்து கொள்ள செய்து பயிற்சி தேர்வை நடத்துகின்றது என்பது சாதாரண விஷயம் இல்லை என்று என்னை பாராட்டினார். தொடர்ந்து நான் செய்து கொண்டிருந்த பணிகளை பாராட்டி 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது வழங்கியிருக்கிறது. உண்மையாகவே என் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நான் ஆசிரியர் பணியிலே மாணவர்களை மேம்படுத்துவேன் என்று இதன் மூலம் தெரிவிக்கிறேன்.
உங்கள் பேர், எந்த ஊர் சார்?
சொல்லிட்டாங்க ஸ்டார்டிங்லேயே.
ஓகே.
ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க.
ஓகே, நீங்கள் மட்டும் தனியாக இருங்க சார். ஆ, என்னிடம்.
வணக்கம். நான் ரா. ராஜேஷ், குண்டடம் தாளக்கரை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். திருப்பூர் மாவட்டம். நான் 2024-25 ஆண்டிற்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றுள்ளேன். தமிழக கல்வித்துறையினுடைய மிக உயர்ந்த விருது. இந்த விருது வழங்கிய தமிழ்நாடு அரசிற்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் அனைத்து ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மாணவர்களினுடைய முன்னேற்றத்தில் கல்வி செயல்பாடுகளில் கற்றல் கற்பித்தல் நுணுக்கங்களை பயன்படுத்தி மாணவர்களுடைய முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகித்திருக்கிறேன். அது மட்டுமின்றி பல்வேறு நன்கொடைகள் மூலமாகவும் எனது பங்களிப்பின் மூலமாகவும் பள்ளியினுடைய கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இருக்கிறேன். தொடர்ச்சியாக மென்மேலும் செயல்பட இந்த உயரிய விருது எனக்கு உந்து சக்தியாக இருக்கும். மென்மேலும் என்னுடைய பணியை சீரும் சிறப்புமாக செய்து என் பள்ளியினுடைய வளர்ச்சிக்கும் என் மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்கும் அரும்பாடுபடுவேன் என்று இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thanks.